கவுன் இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆஃபர் போட்டிருக்கேன்.
முப்பது ஆ தொள்ளாயிரம் போடுங்க.
ஓ தொள்ளாயிரத்தி ஐம்பது.
முப்பது ரூபா கொடுங்க.
இது ஓ மீடியத்தில் அதான் சாரி மாடல் மாதிரி. ம் இதில் கலர் வரும். இதெல்லாம் ஆறு கலர் கிட்ட வரும். லெஹங்கா ஐட்டம் இந்த இருக்கு.
எல்லாத்துலேயும்
நிறைய கலர்கள் இருக்கு. நிறைய கலர்கள் நெட்டில் வந்து இருக்கு. இந்த இருக்கு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டி ஃப்ராக் லெஹங்கா இப்படி
இது வெட்டிங்
ஹாய் மக்களே, நான் உங்கள் பேசுகிறேன். மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தற்போது நான் எங்கே இருக்கேன்னா யாழ்ப்பாணம் கேகசோட சுன்னாகம் சம்பதவி முன்னால் அமைந்திருக்கும்.
குமார் பேச வந்தீங்க. குமார் பேச ஏற்கனவே நிறைய வீடியோ அவங்க போட்டு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ என்ன சொன்னால், இந்த வீடியோ வந்து இங்கே புதுசாக நிறைய ஆடைகள் வந்திருக்கு. அந்த ஆடைகள் என்னென்ன ஆடைகள் இருக்குன்னு அனைத்தையும் பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இவங்ககிட்ட புதுசாக ஆடை ஹோல்ட் பண்ணி வர சொன்னாங்க. புதுசாக ஆடை வந்து அதை கொஞ்சம் அறிமுகப்படுத்த மக்களுக்கு. ஏன்னு சார் நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த யூடியூப்பை பார்த்து வராங்களா, அதுக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் அடுத்து இப்போ என்ன ஆடை வந்திருக்குன்னு அதையும் நாங்கள் அதை பார்க்க தான் வந்து அந்த அதை பற்றி ஒரு வீடியோ எடுத்து நேர்களை காண்பிக்கத்தாங்க வந்திருக்கு. என்னென்ன ஆடைகள் இருக்குது, எப்படி என்ன முறையில் கொடுக்குறாங்க, என்னென்ன விலையில் கொடுக்குறாங்க அனைத்தையும் வாங்க நிறைய பார்ப்போம். உள்ளே போய் நம்ம இது வெட்டிங்
இந்த இருக்கு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டி ஃப்ராக் லெஹங்கா இப்படி மாடல் கவுனுகள் இதெல்லாம் வந்து ப்ரைஸ் குறைய தான் வந்தால் ப்ரைஸ்.
இது எவ்வளோ பைசா பேச, இது எவ்வளோ கொடுக்கு?
ஆ இதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒம்பதினாயிரம் ரூபா.
எட்டாயிரம்.
ஓ நிறைய சைஸ் இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் மட்டுக்கும் இருக்கு. Me large X L double X L three X L மட்டுக்கும் இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு மாடல் ஃப்ராக்கு தான். இதெல்லாம் சாரி மாடல் மாதிரி. ம் இதில் கலர் வரும். இதெல்லாம் ஆறு கலர் கிட்ட வரும் எல்லாத்துலேயும். ஃப்ராக்குகள்
இது சி சின்னாக்கள் கூடியதுண்ணே.
சின்னாக்களுக்குரியது. இது லெஹங்கா ஐட்டம். இந்த இருக்கு நிறைய கலர்கள் இருக்கு. நிறைய கலர்கள் நெட்டில் வந்துட்டு இருக்கு. ஷைனிங்கில் இருக்கு. அது பட்டிலையும் இருக்கு. இந்த இருக்கு ஹாஃப் சாரி மாதிரி பட்டில் இது எக்கச்சக்கமானலாம். இந்த இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு நெட்டில் இதெல்லாம் ப்ரைஸ் குறைய தான். எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒம்பதினாயிரம் ரூபா ஏழாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு. இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆஃபர் போட்டிருக்கேன்.
முப்பது ஆ தொள்ளாயிரம் போடுங்க.
ஓ தொள்ளாயிரத்தி ஐம்பது.
முப்பது ரூபா கொடுங்க.
இது ஓ மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும்.
ம்
சரியா? எல்லா கலர் செட்டுமே இருக்குது. இந்த இருக்கு எங்களை காமனில் தைக்கிறதால அந்த விலைக்கு கொடுக்கணும் நாங்கள்.
அவங்க கூட காமன் தைக்கிறீங்கண்ணே.
ஓ சாரி கலர் செட்டு மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும் சைஸ்.
இல்லை எல்லா ஜாதி கலருமே வச்சுக்கோங்க. எல்லா கலருமே இருக்கு.
ஓ எல்லா கலரும் இருக்குது, எல்லா சைஸ்களும் இருக்குது.
சைஸ் எந்த
ம் திக் துணி இது வந்துட்டு ஆயிரம் ரூபா. ரெண்டு மீட்டர் ஆயிரம் ரூபா ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஆ ரெண்டு மீட்டர் ஆயிரம் ரூபா.
இந்த ஓ நிறைய கலர் செட்டுகள் வரும் இதில்.
ஆ
ரெண்டு மீட்டர் ஆயிரம் ரூபா. நிறைய கலர்கள் இதில் வந்து இந்த இருக்கு. கோட் மாடல் கோட் இல்லாது இப்போ சித்திரை வருஷத்துக்கு இப்போ வந்துருக்கு. முன்கூட்டியே வந்துட்டு இந்த சாமான்.
இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு.
சரி.
அடுத்தது வந்து கல்யாண வீட்டுகள் ஃபங்க்ஷனுகளுக்கு போடக்கூடிய கோட் சூட் சின்னாக்களுக்குரியது.
சின்ன ம்
ஓ, இது வந்துட்டு எல்லா சைஸ் ஒரு வயசுலேருந்து ஆறு மாதத்துலேருந்து அஞ்சு வயசு ஆறு வயசு.
ம்
அடுத்தது இந்த குர்தா ஷர்ட், இதுவும் எல்லா சைஸ்களும் வரும் சின்னாக்களுக்குரியது. சால் இதில் எல்லாம் வந்துட்டு எல்லா சைஸ்களும் இருக்கு எங்கிட்ட.
ம்
கோட் சூட்லேயும் நிறைய கலர்கள் வரும் அதில். எல்லா சைஸ் செட்டுகளும் இருக்கு, கலர் செட்டு மேலும்
ம்
ஐட்டம் இந்த சின்னாக்களுக்குரியது.
இது சின்ன இது
இது வந்துட்டு எல்லா சைஸ்களும் இருக்கு. ஒரு பதினஞ்சு வயசு மட்டுமே இருக்குது. இந்த அருகே புது டிசைன் இப்போ இப்போ வந்தது. இதில் நிறைய கலர்கள் இருக்குது. நிறைய எக்கச்சக்கமான கலர்கள் இருக்குது. ம் எல்லா சைஸ் செட்டுமே இருக்குது.
எவ்வளோ பைசா அது? எவ்வளோ கொடுக்குறீங்க இந்த ஷர்ட்டு?
எது? இது ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ஓ, எல்லா சைஸ்களும் வரும்.
ம்.
ம் சரி.